ஹலோ, உங்களுடைய பாஸ்ட், உங்களுடைய எக்ஸ் என்ன பண்ணுறாங்க? நிறைய பேர் உங்களுடைய எக்ஸ்க்காகவும் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்க இப்போ மனசில் என்ன நினச்சிட்ருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க தெரிஞ்சுக்கணுமா? இது உங்களுக்கான ரீடிங். உங்களுடைய எக்ஸ், உங்களுடைய lover, ex lover, past person உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க லைஃப்பில் திரும்பவும் நீங்கள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும்னு நினச்சிட்ருக்குறாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே சில கன்ஃபியூஷன்ஸ், நம்ம ஆக்ஷன் எடுக்கலாமா வேண்டாமா, நம்மளை ஏற்றுப்பாங்களா இல்லையா, நம்ம பண்ண மிஸ்டேக், ஒரு நல்ல சோல், ஒரு நல்ல ஃப்ரெண்ட், ஒரு நல்ல ஒரு வைஃபி மெட்டீரியல், அந்த மாதிரியான ஒரு பர்சன் நம்ம லைஃப்பில் நம்ம இழந்துட்டோம். ஒரு சொல்லுவாங்க இல்லையா, கண்ணு முன்னாடி இருக்க பர்சன் தெரிய மாட்டாங்க. ஏன்னா அதுக்காக அவங்க வந்துட்டு கஷ்டப்படல. நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் கண்ணுக்கு முன்னாடி இருந்த ஒரு பியூர் சோல், ஒரு உண்மையான லவ், அந்த பர்சனை தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ அந்த பர்சன் நமக்கு திரும்ப கிடைக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நம்மளுடைய லவ், அஃபெக்ஷன், அவங்களுக்கான அந்த ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க யோசிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. திரும்பவும் அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா இல்லையா, எஸ் சொல்லுவீங்களா இல்லையான்றது தான் அவங்களுடைய கன்ஃபியூஷன். நிறைய ஆப்ஷன்ஸ், நிறைய விஷயங்கள்.